என் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பக்தி பாமாலை வாயிலாக நாம் இன்று தரிசிக்கக்கூடிய ஆலயம் அருள்மிகு திருக்கழிப்பாலை பால்வண்ணநாதர் ஆலயம். இவ் ஆலயமானது ஆரம்பத்தில் சிதம்பரத்திலிருந்து தென்கிழக்கே உள்ள கொள்ளிடம் நதியின் வடகரையில் உள்ள காரைமேடு என்ற பகுதியில் அமைக்கப்பட்டிருந்தது. பின் கொள்ளிடம் நதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் ஆலயமானது சேதமடைந்தது. அதனால் மற்றொரு பாடல் பெற்ற சிவத்தலமான திருநெல்வாயில் சிவபுரி உச்சிநாதர் ஆலயத்தின் அருகில் மற்றொரு சிவாலயம் கட்டப்பட்டு மூலவர் பால்வண்ணநாதர் பிரதிஷ்டை செய்யப்பட்டார். இப்போது இவ் ஆலயமானது திருநெல்வாயில் ஆலயத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. வாருங்கள், இப்போது ஆலயத்தை தரிசிப்போம். இவ் ஆலயத்தின் மூலவர் பால்வண்ணநாதர், தாயார் வேதநாயகி, தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் கொள்ளிடம். இவ் ஆலயத்தின் தல வரலாறு. கபில முனிவர் ஒவ்வொரு சிவத்தலங்களாக தரிசித்து வரும்போது வில்வ வனமாக இருந்த இப்பகுதியில் தங்கி சிவபூஜை செய்ய நினைத்தார். இப்பகுதியில் பசுக்கள் தானாக பால் சுரந்து வந்த காரணத்தினால் மணல் முழுவதும் வெண்ணிறமாக காட்சியளித்ததாகவும், முனிவர் இந்த வெண்ணிற மணலை எடுத்து லிங்கம் அமைத்து வழிபாடு செய்தார். ஒரு முறை அந்த வழியாக வந்த மன்னனது குதிரையின் கால் குழம்பு மணல் லிங்கத்தின் மீது பட்டு லிங்கம் பிளந்து விடுகிறது. வருந்திய முனிவர் பிளவுபட்ட லிங்கத்தை எடுத்துவிட்டு வேறு லிங்கம் பிரதிஷ்டை செய்ய நினைத்த போது இறைவன் தம்பதி சமேதராக காட்சி தந்து, முனிவரே, பசுவின் பால் கலந்த வெண்ணிற மணலில் செய்த லிங்கம் பிளவுபட்டிருந்தாலும் அதை அப்படியே பிரதிஷ்டை செய்து விடுங்கள் என்றும், காமதேனுவே பசு வடிவில் இங்கு வந்து பால் சொரிந்துள்ளது, எனவே இந்த லிங்கத்தை வழிபடுபவர்கள் சகல செல்வங்களும் அடைவார்கள் என்று இறைவனே கூறியதாகவும் தல வரலாறும் புராணமும் கூறுகிறது. இன்றும் கூட இக்கோயிலின் லிங்கம் வெண்ணிறமாகவே உள்ளது என்பது சிறப்பு அம்சமாகும். குதிரையின் கால் குழம்பு பட்டு பிளந்து போன வெண்ணிற லிங்கத்திற்கு தான் இன்றும் பூஜை நடக்கிறது. லிங்கத்திற்கு பின்னால் சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சி தந்து அருளுகின்றனர். கபில முனிவர் அவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம் மூலவராக உள்ளது. என்ன அன்பர்களே, இன்று நாம் தரிசித்த திருக்கழிப்பாலை பால்வண்ணநாதர் அருள் உங்களுக்கும் கிடைத்திருக்கும். மேலும் உங்களது வாழ்விலும் வறுமை நீங்கி காமதேனுவின் அருளை பெற பக்தி பாமாலை நிகழ்ச்சியின் மூலமாக தீராத செல்வம் தரும் திருக்கழிப்பாலை பால்வண்ணநாதரின் அருள் உங்களுக்கும் கிடைக்க மீண்டும் ஒருமுறை பிரார்த்திக்கிறோம். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அன்பு பலராமன். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.